ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வணக்கம் என் அன்புக்குரிய மாணவ செல்வங்களுக்கு. மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். ஆம், இன்றைக்கு நம்ம பேச போகின்ற நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஆங்கிலத்தில் வந்து நிறைய வார்த்தைகளை நம்ம பயன்படுத்திக் கொள்வோம். அவ்வாறு நாம் நிறைய வார்த்தைகளை பயன்படுத்துகிற வார்த்தைகளை எப்படியான வார்த்தைகளை நம்ம அன்றாடம் பயன்படுத்துகிறோம் அதை தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம பார்க்குறோம் பாருங்க. அதைத்தான், இதைத்தான், அங்கேதான், இங்கேதான், அதனால் தான் என்னெல்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லையா? நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நிறைய தரம் பேசுவோம். அதைத்தான் நான் சொன்னேன், அதைத்தான் நான் கேட்டேன், அதைத்தான் நான் படித்தேன், அதைத்தான் நான் எடுத்தேன். நம்ம சொல்கிறோம் இல்லையா பிள்ளையே? அடுத்து கொஞ்சம் காணுங்கவா. இதைத்தான், இதைத்தாண்டடா நான் உன்கிட்ட சொன்னேன், இதைத்தானடா நான் உன்னை எடுக்க சொன்னேன், இதைத்தானடா நான் உன்கிட்ட கேட்டேன். இப்படியெல்லாம் நம்மளோட பெற்றோர்கள் நம்மகிட்ட பேசுகிறதானே. அடுத்து பாருங்க, அங்கே தான் நான் படித்தேன், அங்கே தான் நான் இருந்தேன். எங்கடா அவ்வளோ நேரம் போனேன்? அங்கே தான் நான் இருந்தேன். டே எங்கடா சாப்பிட்ட? அங்கே தான் நான் சாப்பிட்டேன். அப்படி இல்லாமல் பேசுகிறேன் இல்லையா? அடுத்து இங்கே தான் நான் படித்தேன். எங்கடா நீ இருந்த இவ்வளோ நேரம்? இங்கே தான் இருந்தேன். எங்கடா நீ படித்த இவ்வளோ நேரம்? இங்கே தான் நான் படித்தேன். அப்படியெல்லாம் நம்ம ஒன்று அடிக்கடி பேசுவோம். நல்லா கவனிச்சுக்கோங்க. அதனால் தான் நான் போனேன். எதனால் போனேன்? ஏதோ ஒன்று சொல்லிப்பாங்க இல்லையா? சொன்னா அதனால தான் நான் போனேன் என்று சொல்கிறோம் இல்லையா நம்ம? அப்போ கொஞ்சம் கவனிச்சுக்கணுங்க, அதனால தான் போனேன். இவ்வாறான வார்த்தைகள் ஆங்கிலத்தில் எப்படி பேசுன்னு போவோம் பாருங்க. அதைத்தான், அதை எப்படி இங்கிலீஷில் சொல்ற? That's what. எப்படி சொல்ற? That's what. அதைத்தான் இங்கிலீஷில் எப்படி சொல்லுனா that's what. இதைத்தான் எப்படி இங்கிலீஷில் சொல்ற? This is what. எப்படி சொல்ற பிள்ளையே? This is what. அடுத்த பாருங்க பாருங்க, அங்கே தான். அதை எப்படி சொல்ற இங்கிலீஷ்ல? That's where. எப்படி சொல்ற பிள்ளையே? That's where. அதை பாருங்க, இங்கே தான். இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றோம் நம்ம? This is where. எப்படி சொல்றோம் நம்ம? This is where. அது அதனால் தான் எப்படி சொல்ற இங்கிலீஷ்ல நம்ம நம்ம சொல்ற? That's why. எப்படி சொல்ற பிள்ளைகள்? That's why. இப்போ நாம பார்ப்போம், ஒரு சின்ன சென்டென்ஸ் எடுத்து பார்ப்போம். இதை எப்படி சொல்றேன்னு சொல்லி பாருங்க. எல்லா சென்டென்ஸ்லையும் வேர்ப் ஃபார்ம் மட்டும் பாருங்க. இங்க பாருங்க, said said, studied studied, went. அப்ப வேர்ப் ஃபார்மை பார்த்தீங்க சொன்னா இது வேர்ப் டூல வந்தீங்க. வேர்ப் டூ என்பது நமக்கு என்ன தெரியும்? இறந்த கால வடிவம். அப்ப இந்த வார்த்தையில முதல்ல போடுங்க. விளங்க பிள்ளைகள், இந்த வார்த்தைகளை நீங்க என்ன செய்யுங்க? ஃபர்ஸ்ட் போடுங்க. அப்ப முதல்ல அந்த வார்த்தைகளை போடுங்க, அந்த வேர்ட்ஸை போடுங்க. நம்ம அந்த வேர்ட்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம போட்டுட்டு ரெண்டாவது என்ன செய்யறோம்? சப்ஜெக்டை போடுறீங்க. மூணாவது வேர்ப் டூ நீங்க போடுறீங்க. விளங்கிட்டா?
இப்போ முதலாவது அதைத்தான், இதைத்தான், அங்கேதான், இங்கேதான், அதனால் தான். அதுக்கு English வேர்ட்ஸ் என்ன? That's what, this is what, that's where, this is where, that's why. இதை பெஸ்ட் போடுங்க. போட்டீங்களா? அடுத்து வந்து சப்ஜெக்ட். யார் சொன்னா? நீ சொன்னையா, நான் சொன்னேன், இல்லாட்டி அவர்கள் சொன்னார்களா? அதுக்குரிய சப்ஜெக்டை போடுங்க. போட்டீங்களா? அடுத்த வெர்ப் டூ, வெர்ப் டூ வச்சுங்க. இப்போ அதைத்தான் நான் என்ன சொன்னேன் என்று சொல்றேன். இப்போ பாருங்க, that's what I said, that's what I said. இப்போ அதைத்தான் நான் கேட்டேன் எப்படி சொல்லலாம்? That's what I asked. அதைத்தான் நான் கேட்டேன், அதைத்தான் நான் எடுத்தேன். எடுத்ததுக்கு எப்படி சொல்றேன் இங்கிலீஷ்ல? டேக். டேக்கிற பாஸ்ட் என்ன? டுக். அப்ப பாருங்க, that's what I took. அதைத்தான் நான் எடுத்தேன், அதைத்தான் நான் பார்த்தேன். எப்படி சொல்ற? That's what I saw. அதைத்தான் நான் பார்த்தேன், அதைத்தான் நான் எழுதினேன். எப்படி சொல்லுவோம்? That's what I wrote. விளங்குற பிள்ளைகள் இப்போ கட்டாயம், விளங்காத பிள்ளைகள் கட்டாயம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்குரிய டவுட் எல்லாம் கிளியர் பண்ணிக்கிறேன். ஓகே ஓகே அடுத்த கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. இதைத்தான் நான் சொன்னேன், இதைத்தான் நான் சொன்னேன். எப்படி சொல்றேன்? This is what. இதைத்தான் என்றதுக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்ற? This is what. இதைத்தான் நான் சொன்னேன். எப்படி? This is what I said. இதைத்தான் நான் எடுத்தேன். எப்படி சொல்றேன்? This is what I took. இதைத்தான் நான் பேசினேன். This is what I spoke. இதைத்தான் நான் படித்தேன். This is what I studied. விளங்குற பிள்ளைகள். அடுத்து அங்கே தான் நான் படித்தேன். எப்படி சொல்ற? அங்கே தான் நான். எப்படி? That's where. அங்கே தான் என்ன சொல்ற? That's where. Okay, அங்கே தான் நான் படித்தேன். பாருங்க, that's where I studied. அங்கே தான் நான் தூங்கினேன். That's where I slept. அங்கே தான் நான் இருந்தேன். That's where I stayed. அங்கே தான் நான் தங்கி இருந்தேன். எப்படி சொல்ல? That's where I stayed. விளங்க பிள்ளையே. ஓகே, அடுத்து பாருங்க, இங்கே தான் நான் படித்தேன். இங்கே தான் நான் படித்தேன். இங்கே தான் இங்கிலீஷ்ல எப்படி சொல்ற? This is where. எப்படி சொல்ற? This is where என்றா இங்கே தான். இங்கே நான் இங்கே தான் நான் படித்தேன். எப்படி சொல்ல? This is where I studied. இங்கே தான் நான் தூங்கினேன். This is where I slept. இங்கே தான் நான் தங்கினேன். This is where I stayed. விளங்குதா மக்கள்? ஓகே, அடுத்து வாங்க. அதனால் தான் நான் போனேன். அதனால் தான் நான் போனேன். எப்படி சொல்லுவோம்? That's why. அதனால் தான். இங்கிலீஷ்ல எப்படி சொல்ற? That's why. அதனால் தான் நான் போனேன். That's why I went. I went. That's why I went. நான் போனேன், அதனால் தான் போனேன். அதனால் தான் நான் சாப்பிட்டேன். எப்படி சொல்ற? That's why I ate. ஈட்ற பாஸ்ட் என்ன புள்ளியல்? ஈட்ற பாஸ்ட் வந்து ஏட். அப்ப that's why I ate. அதனால் தான் நான் சாப்பிட்டேன். அதனால தான் நான் ஆடினேன். எப்படி? That's why I danced. அதனால் தான் நான் ஓடினேன். That's why I ran. அதனால் தான் நான் வந்து இந்த வீட்டை விட்டு ஓடிட்டேன். எப்படி சொல்ல? That's why I left.
விளங்கவில்லையே? ஆகவே கொஞ்சம் கவனிச்சு கொள்ளுங்க. இவ்வாறான வார்த்தைகளை நாம அன்றாட நம்ம பயன்படுத்துகின்ற வார்த்தைகளை தான் உங்களுக்கு தந்திருக்கிறோம். விளங்குதா பிள்ளையே? ஓகே, இவ்வாறான வார்த்தைகள் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம் அந்த கொமாண்டுக்குரிய நான் உங்களுக்கு கிளியர் பண்ணணும்னு சொன்னால் கட்டாயம் பண்ணி வைக்கிறேன். சரியா பிள்ளைகள்? ஓகே, அடுத்தது வந்து இந்த வீடியோ முதலாவது பார்க்குற முதல்ல பார்க்குறார்கள் அப்படி யாரும் இருந்தால் கட்டாயம் லைக் ஒன்று பண்ணுங்க, கமெண்ட் கட்டாயம் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி கட்டாயம் எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப்பில் தான் எங்களுக்குரிய மோட்டிவேட் அன்றைக்கி இலவசமாக இந்த ஸ்போக்கன் English கிளாஸை நீங்கள் எல்லாரும் கற்றுக்கொள்ள முடியும். இப்போ நோம்புடைய காலப்பகுதி நேரத்தில் இந்த நோம்புடைய காலப்பகுதி முடிஞ்ச உடனே உங்களுக்கு கட்டாயம் நான் ரெண்டு மாதம் ஸ்போக்கன் English கிளாஸ் ஒன்று செய்ய இருக்கிறேன். அது கட்டாயம் நான் செய்வேன். இந்த கிளாஸ் எல்லாம் நாங்கள் எமது பொத்துவில் கல்வி நிலையம் Pro கிளாஸில் இருந்து தான் நாம் வழங்குகின்றோம். இம்முறை உளவல் பரீட்சை எழுத இருக்கும் மாணவ மாணவிகளுக்கான ஸ்போக்கன் English கிளாஸ் இன்ஷா அல்லா எமது பொத்துவில் கல்வி நிலையமான Pro கிளாஸில் செய்ய இருக்கிறோம். இன்ஷா அல்லா எல்லாரும் கட்டாயம் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கட்டாயம் உங்களோட லைக் அண்ட் காமெண்ட் சப்ஸ்கிரைப் கட்டாயம் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்கள் ஆசான் முர்ஷாத். ஓகே, பாய்.